நீங்கள் கனவிலும் எதிர்பாராத ஆடி மாத பலன்கள் ஒவ்வொரு மகர ராசினியர்களுக்கும் ஒரு புது தெம்பை கொடுக்க போகிறது. ஹெட்டிங் மட்டும் நல்லா வச்சா பத்தாதுங்க, அந்த ஹெட்டிங்க்கு ஈக்குவலான ஒரு வேர்டு ஃபர்ஸ்டே சொல்லிடுறேன். ஆறாம் இடத்தில் இருந்த சூரியன், ஆறாம் இடத்தில் இருந்த சூரியன் ஏழாம் இடத்திற்கு செல்கிறார். ஏழாம் இடம் அப்படிங்கிறது பலம் பொருந்திய ஸ்தானம், கலத்திரஸ்தானம். இந்த கலத்திரஸ்தானத்திற்கு சூரியன் இந்த மாதம் செல்கிறார். ஆடி மாதம் முழுவதும் குடும்ப பிரச்சனைகளில் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு மகர ராசினியர்களுக்கும் ஒரு மிகப்பெரிய விடுதலையும் தன்னம்பிக்கையும் ஒரு தைரியமும் கிடைக்கும்னு சொல்லலாம். ஏன்னா இவ்வளவு நேரம் சூரியன் குருவுடன் சேர்ந்திருந்தார், ஆறாம் இடத்தில் இருந்தார். இந்த ஆறாம் இடத்துல இருந்ததுனாலயோ என்னவோ ஆனி மாதம் ஒவ்வொரு நாளும் முள் படுக்கையில படுக்கிற மாதிரி இருக்கும். கால் எடுத்து வச்ச இடம்லாம் கண்ணி வெடி வெடிக்கிற மாதிரி பிரச்சனைங்கிறது அதிகமா இருக்கும். தேவையில்லாத பிரச்சனைகள் அதிகமாக வந்து மன சோர்வடைய வச்சிருக்கும். பல குழப்பங்களால் பிஸ்னஸ்ல லாஸ் ஆயிருக்கும். சொல்ல முடியாத சில சிக்கல்கள் அதிகமாக வந்து அதிலிருந்து தப்பித்தால் போதும் என்கின்ற மனநிலைக்கு வந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு மகர ராசினியர்களுக்கும் மணியான முத்தான தன்னம்பிக்கையான, ஏன் இன்னமும் சொல்ல போனா உங்க வாழ்க்கைய பிரகாசமா மாத்தக்கூடிய ஒரு டைம் வந்துருச்சு. காரணம், சூரியன் கலத்திரஸ்தானத்திற்கு வருகிறார். சூரியன் கலத்திரஸ்தானத்துக்கு வர்றது அவ்வளவு ஒரு சிறப்பா அப்படின்னா கண்டிப்பா மகர ராசினியர்களுக்கு சிறப்பு தான். ஏன்னா மகரத்தில் சூரியன் வரும்போதுதான் மகர சங்கராந்தின்னு சொல்லுவோம். இந்த மகர சங்கராந்தி அப்படிங்கிறது எவ்வளவு விசேஷமோ அதே மாதிரி கடகராசியில் சூரியன் உதயமாகும் போது ஆடி மாதம் அப்படின்னு சொல்றோம். இந்த ஆடி மாதம் அவ்வளவு ஒரு பாசிட்டிவும் அவ்வளவு ஒரு பெஸ்டான மாதம். மகர ராசி நேயர்களே, உத்திராட நட்சத்திரம் ரெண்டு மூன்று பாதங்கள், அதே மாதிரி திருவோண நட்சத்திரம் அவிட்டம் ஒன்று ரெண்டு பாதங்கள் உள்ளடக்கிய மகர ராசி நேயர்களே, மகத்தான மாதமாக இது இருக்க போகிறது. உங்கள் வாழ்க்கையில் குடும்ப பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய கிளியரான மாதம். முதல் விஷயம் என்னென்ன பெயர்ச்சி இருக்குன்னு சொல்றேன். இந்த மாதம் புதன் வக்ரகம் அடைகிறார். முதல் பதினெட்டு நாள் ஆறாம் இடத்துல வக்ரகம் அடைகிறார். புதன் ஆறுல வக்ரம் அடையும் போது நீங்க பயப்படலாம், சார் ஆறுங்கிறது ரணரோண ருத்ரஸ்தானம், புதன் போய் வக்ரகம் அடைகிறாரு, இதான உடம்பு படுத்துமா அப்படின்னா தாராளமா படுத்தும் சார், இல்லைன்னு சொல்ல மாட்டேன். காரணம், இந்த படுத்துறது அப்படிங்கிறது இல்லாம உங்க உடம்புல ஏற்படக்கூடிய மாற்றங்களை முன்னரே உணர்த்தும்.
இப்போ உங்களுக்கு ஒரு பெரிய சிக்கல், ஒரு பிரச்சனை வரப்போகுது, ஆப்ரேஷன், உயிருக்கு ஒப்பான சம்பவங்கள் நடக்க போகுது அப்படின்னா அதை தடுத்து நிறுத்தி ஒரு இண்டிகேஷன் ஸ்டார்டிங்லேயே கொடுப்பாங்க பாருங்க. அந்த இண்டிகேஷன்ஸ் இந்த மாதம் கொடுக்கும். ஸோ முதல் பத்து எட்டு நாட்களுக்கு, ஒன்று முதல் பதினெட்டு நாட்களுக்கு உடல் சம்பந்தப்பட்ட எந்த உபாதைகள் இருந்தாலும் மருத்துவரை சென்று கண்காணிப்பது மிக மிக நல்லது கடகராசினியர்களே, சாரி மகர ராசினியர்களே. ஏன் இதை இவ்வளோ ஸ்ட்ரெஸ் பண்ணி சொல்றேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மகர ராசினியர்கள் உடல் மீது அக்கறை அப்படிங்கிறத வச்சுக்கவே மாட்டாங்க. தன்னுடைய ஒவ்வொரு நிமிடத்தையும் கடந்து போகக்கூடிய நீங்கள் சுற்றி உள்ளவர்களுக்காக உசுரை கொடுத்து போராடுவீங்க. பொய் அப்படிங்கிற வேர்ட்லேருந்து வெளியில இருந்தாலும் உங்களை சுத்தி உள்ளவங்க பொய் தான் சொல்றாங்க, உங்களுக்கு ஆமாசாமி போட்டு ஏமாத்துறாங்க, உங்க மனசை கஷ்டப்படுத்துறாங்க, உங்களை வேதனைப்படுத்துறாங்க, உங்க வாழ்க்கையில உங்களை யூஸ் பண்ணிக்கிறாங்க, உங்களுடைய ஒவ்வொரு நாளும் செயல்களையும் அவர்களே முடிவு செய்கிறார்கள் என்பது முதற்கொண்டு இல்லாம உங்களை அவர்கள் ஆட்டி வைக்கிறார்கள். இதுதான் உண்மை. நீங்க எந்தெந்த விஷயத்துல கவனமா இருக்கணும் தெரியுமா? முதல் விஷயம், உங்களுடைய பேச்சு, செயல், தன்னம்பிக்கை மூன்றிலையுமே கவனமா இருக்கணும். ஒண்ணு. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எக்காரணத்தை கொண்டும் நீங்க இந்த மாதம் வெளியூர் பிரயாணங்கள் திட்டமிட்டு செல்லுங்கள். திடீர் வெளியூர் பிரயாணங்கள் வேண்டாம் மகர ராசினியர்களே. மூன்றாவது முக்கியமான விஷயம், இந்த மாசத்துல எதிரிகளால் தொல்லைகள், பிரச்சனைகள் அதிகமாக ஏற்படும். புதன் வக்ரகமா இருப்பதனால ஆகஸ்ட் மூணு வரைக்கும் உங்களுக்கு சுத்தமா பிரச்சனையா தான் இருக்கும். ஆகஸ்ட் நான்குக்கு பிறகுதான் பிரச்சனைங்கிறது குறையும். ஏன்னா ஆகஸ்ட் நான்குக்கு பிறகு புதன் வக்ரக நிவர்த்தி அடைகிறார். ஸோ சூரியனுடன் சேரும்போது புதாதிபத்தி யோகம் நடக்கும். இந்த ஆகஸ்ட் நாலுலேருந்து ஆகஸ்ட் பதினஞ்சு வரைக்கும் வாழ்க்கை ரொம்ப ஸ்மூத்தா, ரிலாக்ஸா, ஃபேமிலி லைஃப்ல ஒரு அடிதடி வந்து பிரச்சனை ஓஞ்சா எப்படி இருக்கும் அந்த அளவுக்கு ஓஞ்சி போயிடும். கண்ணுக்கெட்டு தூரம் இருந்த பிரச்சனைகள் மலமள வர குறைந்துவிடும். சுக்கிரன் சுக்கிரன் ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணிய ஸ்தானத்திலிருந்து ஆறாம் இடத்திற்கு செல்கிறார். இந்த ஐந்தாம் இடத்தில் இருக்கும்போது தேவையில்லாத ஆசைகள் நிறைய உருவாக்கியிருப்பார். நம்மளை மீறி சில ஆசைகள்லாம் உள்ளுக்குள்ள அதிகமா வந்திருக்கும். இதை செய்யலாமா, அதை செய்யலாமா, அந்த பொருள் வாங்கலாமா, இந்த பொருள் வாங்கலாமா, அவங்கள பார்த்தா இப்படி இருக்காங்களே, நம்ம இவ்வளவு கஷ்டப்படுறோமேன்னு மனசுல ஏக்கம், வருத்தம், வேதனை, ஏன் அன்புக்காக போராடிட்டு இருந்த நீங்க ஒரு நிம்மதியா ரிலாக்ஸா, ச்சே நம்ம வாழ்க்கை எதுவாக இருந்தாலும் சரி இப்படிதான் போகும் அப்படிங்கிற ஒரு தெளிவும் கிளாரிட்டியும் உருவாகக்கூடிய மாதம். இந்த மாதம் முதல் பத்து தேதிக்கு பிறகு சுக்கிரனுடைய பெயர்ச்சியால் ரொம்ப கிளியரா, ரொம்ப கிளாரிட்டியா இருப்பீங்க.
உங்க வாழ்க்கைக்கு எது தேவை எது தேவை இல்லைங்கிறத ஈஸியா உணர்வீங்க. உங்க வாழ்க்கையிலேருந்து வெளியேற்றக்கூடிய குப்பைகள் எது, உங்க வாழ்க்கைக்கு எது வைடூரியம், எதை நீங்கள் அருகில் வைத்துக் கொள்ள வேண்டும், எதை தள்ளி வைக்கணும், எது நம்மளுக்கு பெஸ்ட்டுங்கிறது ரொம்ப கரெக்டா இருக்கும். உங்க பேச்சுக்கு ஒரு மரியாதை கிடைக்குங்க. உங்க பேச்சை நிறைய பேர் லிசன் பண்ணுவாங்க. அதே மாதிரி செவ்வாய், இந்த மாதம் செவ்வாய் கேதுவுடன் விலகுகிறார். எட்டுல கேதுவோட இருந்தார். ஒரு பெண்ணால் நமக்கு பிரச்சனைங்கிறது இருந்திருக்கும். ஒரு பெண்ணு உங்களுக்கு ஆட்டம் காட்டியிருப்பாங்க, பயமுறுத்தியிருப்பாங்க. ஏன் உங்க வாழ்க்கையை பங்கு போட வந்திருப்பாங்க. இன்னும் வெளிப்படையா சொல்லணும்னா உங்களுக்கு மரண பயத்தை கூட காட்டியிருப்பாங்க. அப்படி இருந்த ஒரு பிரச்சனை மல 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 மலன்னு சரியாகும். இந்த மாதம் செவ்வாய் பெயர்ச்சிக்கு பிறகு எடுத்த காரியங்கள் வெற்றியடையும். எதிரிகளின் பலம் குறையும். சொந்த வீடு வாங்கலாம், சொந்த இடம் வாங்கலாம், வீடு மாறலாம் அப்படிங்கிற தெளிவான முடிவை எடுப்பீர்கள். கூட பிறந்தவர்களிடம் இருந்த கருத்து வேற்றுமைகள் விலகும். நீங்க எது யோசிச்சாலும் அது சரியான வழியில போறதுக்கான மாதம் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். இந்த மாதம் சனி பகவான் வக்ரகம் அடைகிறார். அதுவும் குடும்பஸ்தானத்தில் வக்ரகம் அடைகிறார். சனி பகவான் கும்பத்துல வக்ரகம் அடையும் போது ரெண்டு விஷயம் கேர்ஃபுல்லா இருக்கணும். என்னன்னா, அதாவது கும்பம் அப்படிங்கிறது நம்மளுக்கு பாத சனியாக இருந்தாலும் வண்டி வாகனங்களில் செல்லும் போது மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். மேல்மலையனூர் அங்காளம்மனை வழிபட்டு வந்தால் ரொம்ப நல்லது. இல்லை சார், நான் அந்த ரூட்லாம் அதிகமாக டிராவல் பண்ணுவேன், அம்மனை பார்க்காம இருக்கவே மாட்டேன் சார், உங்கள் வண்டி வாகன கீ அங்கே வச்சு ஒரு பூஜை பண்ணிக்கோங்க சார், அது ரொம்ப நல்லது. அதே மாதிரி உங்களுக்கு பொருத்தமான சில விஷயங்களை யோசிக்காம தொடர்ச்சியா செய்யுங்க, மாத்தாதீங்க. இந்த மாசம் நீங்க பஸ்ல தான் போவீங்கன்னா பஸ்லயே போங்க. இல்லை சார், நான் எப்போதும் பைக்ல தான் டிராவல் பண்ணுவேன், பைக்லேயே டிராவல் பண்ணுவேன், ட்ரெயின்லாம் போவேன், ட்ரெயினில் போவேன், ஃப்ளைட்டில் தான் சார் போவேன், நான் இந்த கார் தான் சார் மாற்றவே மாட்டேன், பிஎம்டபிள்யூ தான் போவேன், இன்னோவால போக மாட்டேன். உங்களுக்கு எது மிக மிக கம்ஃபர்டபுளாக இருக்கோ அதை இப்போ மாற்றாதீங்க. உங்களுக்கான சாய்ஸ் மாத்துறதுக்கான நேரம் கிடையாது. குடும்ப வாழ்க்கையில் சண்டை இருக்கு, ரொம்ப பிரச்சனை இருக்கு சார், பிரிஞ்சிடலான் இருக்கேன், எனக்கு ஒருத்தவங்களை பிடிச்சிருக்கு, அஃபேர் இருக்கு, என்ன முடிவு எடுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஆகஸ்ட் மூன்று தேதிக்கு பிறகு முடிவெடுங்க. இந்த ஆடியில முதல் பாதி கழிஞ்சு புதன் நல்ல நிலைமைக்கு வரும்போது வாழ்க்கையை நன்றாகவும் சீராகவும் எடுத்து செல்லலாம். உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. ஜாதகம் பார்க்கணும், கன்சல்டேஷன் பண்ண நம்பருக்கு கால் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கண்டிப்பாக ஆடி மாதம் அதிசயம் நிகழும் மாதமாக ஒவ்வொரு மகர ராசினியர்களுக்கும் இருக்கும். நன்றி, வணக்கம்.